வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் வீட்டுக்குள்ளே சூப்பராக ஒரு குட்டி தோட்டம் இருக்கிற மாதிரி ஹை குவாலிட்டியாக சும்மா மாடர்னாக செம்மையாக ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் கரெக்டாக நம்ம பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா ரைட் சைடு நம்ம பஸ் ஸ்டாப்பு, அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 1300 ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு 30 அடி ரோடு, நல்லா பெரிய ரோடு, 30 அடி ரோடு, தார் ரோடு இருக்குது. வீடுகள் சுற்றி வீடுகள், ரெசிடென்ஸ் ஏரியா பாதுகாப்பாக இருக்கும். தண்ணி வசதி அருமையாக இருக்கும். பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். 5 நிமிஷத்தில் நம்ம நடந்து வீட்டுக்கு வந்துடலாம், அந்தளவுக்கு ரொம்ப பக்கம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 1300 ஸ்கொயர் ஃபீட் தெற்கு பார்த்த மனையில் வாஸ்து கவுண்டி ராஜநிலையை கிழக்கு பார்த்து திருப்பியிருக்காங்க. மொத்தம் 1300 சதுரடி இடத்துல பில்டிங் வந்து 1200. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு 47 லட்ச ரூபா. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல கார் பார்க்கிங் ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டெப்ஸு ஸ்டேர்கேஸுக்கு கீழே கம்ப்ரஸர் மோட்டர் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனும் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ராஜநிலையை கிழக்கு பார்த்து திருப்பியிருக்காங்க. முன்னாடி நம்ம சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துட்றாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் உடனே ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் வந்து வுட் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிவி ஷோகேஸ் சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். இதில் இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் வீட்டுக்குள்ளேயே சும்மா சின்னதாக ஒரு கார்டன் வந்து நீங்கள் செட் பண்ணுற மாதிரி, ஒரு சன்லைட்டில் செட் பண்ணுற மாதிரி சூப்பராக ஓடிஎஸ் மாடலில் ஓப்பன் டு ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிஎஸ் மாடலில் ஒரு கார்டன் வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கார்டன் பார்த்தா நீங்கள் தெரியும். நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஒரு சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சு நைட் டயத்தில் லைட்லாம் அங்கே கொடுத்துருக்கோம். அந்த இதில் நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு. ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். கபோர்டு மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி பீரோ மாடலில் உங்களுக்கு வுட் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருவோம். இந்த வீட்டுக்கு 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு. ஒன்று வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும். அதுக்கடுத்து 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். வீடு வந்து சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. சேஃப்டியான ஏரியா, தண்ணி வசதி அருமையாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி தார் ரோடு, 30 அடி ரோடு, பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. எல்லாமே ஃபெசிலிட்டியும் இருக்கிறதுனால இந்த வீடு வந்து ப்ரைஸும் பார்த்திங்கன்னா 47 லட்ச ரூபா நம்ம கோட் பண்ணிக்கிற ரேட்டு. 1300 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1200 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையான வீடு. நல்லா மாடர்னாக உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
வீடு பார்க்க செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு 100% பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா நம்ம எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு மெட்டீரியலும் சரி, ஒரு லொக்கேஷனை நம்ம சூஸ் பண்ணாலும் செம்மையான ஒரு லொக்கேஷன் 30 அடி ரோடை சூஸ் பண்ணி தான் அந்த வீட்டுக்கு போட்டிருக்காங்க. கிச்சனும் டைனிங்கும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி இந்த கார்டன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். மேலே வந்து கார்டனுக்கு மேலே வந்து ஓப்பன் ஸ்கையில் மேலே காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே கிளாஸ் வச்சு கொடுத்துருவோம். செம்மையாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ லுக்காக இருக்கும். வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.